என் வெறி, என் மக்கள்ரா, என் மக்களுக்கு நான் வர்றதுக்கு என்ன? நானும் எல்லாரும் மாதிரி ஏசி காரில் நான் மட்டும் உட்காந்துட்டு போக வேண்டியதானே? நான் நடிச்சிட்டு போறேன். முதல்ல சம்பளம் கூட வாங்கிருக்கலாம், இப்ப குறைச்சு வாங்கிட்டு போறேன். ஆக பணம் பணம் தானே. எங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியமோ என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இத்தனை லட்சோப லட்சமான தொண்டர்கள் என்னை நாடி வந்து எனக்காக இவ்வளவு தூரம் இருக்கீங்களே, நிச்சயமா உங்களுக்கெல்லாம் நான் தலை வணங்குறேன். இனிமேவும் உங்களுக்காக தான் நான் இருப்பேன். நீங்க இல்லைன்னா என்னால் முடியாது. எனக்கு ரெண்டு கை கால் உடைஞ்ச மாதிரி தான் நினைப்பேன். உங்களை நான் எப்படி மறக்கிறது? மறக்கவே முடியாது. என்னுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பிகளா, அன்பு சகோதர சகோதரிகளா, தாய்மார்களுக்கும் போது நான் எப்படி விட்டு போக முடியும்? விட்டே போக முடியாது. நம்ம சொத்தை அழிஞ்சாலும் சரி, நம்மளுக்கு தேவை மக்கள். இந்த மக்களுக்காக யாராவது ஒருத்தன் செத்து இருக்கட்டும், அதுல என்னுடைய பேர் இருக்கட்டுமே. அதான் பேட்டி கொடுக்கும்போது சொன்னேன், நான் அழிந்தால் நான் மட்டும்தான் அழிவேன், உங்களை அழிய விடவே மாட்டேன். நான் நல்லா இருந்தா உங்க எல்லாரையுமே நல்லா இருக்க வைப்பேன். இந்த லஞ்சத்தை தீர்க்க முடியுமா அப்படின்னா தீர்க்க முடியும் எந்த கட்சியாலும். 30 வருஷமா நான் எவ்வளவு லஞ்சம் கொடுத்திருப்பேன்னு எனக்கும் தெரியும். எப்படி எப்படியெல்லாம் லஞ்சம் கொடுத்திருக்கேன், யார் யாருக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்திருக்கேன். இவங்க சொந்த பந்தம், இவங்க பேரன் பேத்தி முப்பாட்டை முப்பாட்டை அவங்களுக்கு தேவையான மட்டும் தான் சேர்த்து வச்சிருக்காங்க. இது என்னையா கொடுமை? இந்த கொடுமை எனக்கு சுத்தமா பிடிக்கல. சீனாவை பத்தி பேசுறான், அமெரிக்காவை பத்தி பேசுறான், எனக்கு அதை பத்தி எல்லாம் பேச தெரியாது. ஆனா சீனாவில் இருக்கிற மாதிரி வாழ வைக்க தெரியும் மக்களை. ஆட்சிக்கு வந்தா நிச்சயமாக வறுமை கோட்டு கீழே உள்ள மக்களை நம்மளால் காப்பாற்ற முடியும். இப்படி ஒரு கூட்டத்தை எந்த மாநாடும் பார்த்திருக்காது. ஒரு சின்ன காயம் ஏற்பட்டுச்சு. வருஷா வருஷம் நான் படிக்கிறதுக்காக 25 லட்சம் ரூபாய் நான் செலவு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதையும் இவங்க ஏதோ கிண்டல் பண்றது. அதாவது இப்ப புரிஞ்சுங்க, நான் இவ்வளவு தூரம் கொடுத்து கட்சி ஆரம்பிக்க போறேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்ப சில அரசியல் கட்சிகள் படிப்புக்கெல்லாம் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கும். தயவு செய்து எல்லாருமே நல்லா பாத்துக்கணும். நான் படிக்கல, எனக்கு ஆங்கிலம் தெரியாது, ஹிந்தி தெரியாது. என்னுடைய படிப்பு போனதே ஹிந்தி ஸ்ட்ரைக்ல தான். நான் என் படிப்பை இழந்தவன். ஏர்போர்ட்ல பார்த்தா இதை ஃபில்லப் பண்ண அதை ஃபில்லப் பண்ண, நான் என்ன ஃபில்லப் பண்றது நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு யோசிப்பேன். வசதியா நம்ம இருந்து நம்ம அப்பா படிக்க வச்சு நம்ம படிக்காம போனது நம்ம கொழுப்பு தானே. நம்ம இந்த நடிப்புல வசதியாக வந்தால், இந்த நடிப்புல மிக உயர்ந்த இடத்துக்கு வந்தோம்னால் முதல்ல நம்ம படிக்க வைக்கணும். எனக்கு மனசுல பாதிச்சிருக்கு. அப்ப யோசிப்பேன், எதற்காக இத்தனை கட்சிகள் இருக்கு, எதற்காக இத்தனை ஜாதி சங்கம் இருக்கு, இவங்க யாரையுமே ஏன் படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாருடைய ரத்தத்தை உரியறதுக்கு மட்டும்தான் அவங்க இருக்காங்களான்னு அப்ப இருந்தே எனக்கு சிந்தனைகள் ஓட ஆரம்பிச்சு. அப்புறம் சில நேரத்துல நீங்க யாருக்கு ஓட்டு போடணும் ஏதாவது பண்ணிடுவாங்க. நான் என்ன சாப்பிட்றேன்னா கேமராமேன் என்ன சாப்பிட்றாரோ, டைரக்டர் என்ன சாப்பிட்றா, அதனால அவங்களுக்கு அதே மாதிரி லைட் பண்ணாத யாரா இருந்தாலும் ஹார்லிக்ஸும் போனிவுட்டாவும் தான் கொடுக்கணும், வேற எதுவும் கொடுக்க கூடாது. சாப்பாடு என்றால் அதில் விஜயகாந்தை தவிர யாரும் பேர் எடுக்க முடியாது. ஏன்னா போட்டு பேர் எடுக்கணுங்கிறது கிடையாது, எதுவுமே இங்கிருந்து வரணும். இங்கிருந்து வந்தால்தான் அது நிலைக்கும். அந்த வருமானத்திலையும் நான் வீடு வித்து தான் நான் வந்து இந்த மாநாடு நடத்துறேனே தவிர மீதி நேரம் என்னை மிரட்டணும்னா நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு இறங்குவேங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இருந்த அத்தனை கட்சிகளுக்கும் நானும் வேலை பார்த்திருக்கிறேன், நானும் ரவுடித்தனம் செஞ்சிருக்கேன், தெரியாம அலையாதீங்க. ஆட்சிக்கு வந்தால் உடுக்க உடை, இருக்க இடம், அடிப்படை வசதி, சுகாதாரத்தன்மை எதுவுமே செஞ்சு தர முடியும். நிச்சயமாக நான் வந்தால் அதைத்தான் செய்வேன். நானும் கருப்பு, நீங்களும் கருப்பு, ஒன்றும் பண்ண எதுவும் பிடிக்காது. நாங்கெல்லாம் கருப்பு வைரங்கள், எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய ஆணித்தரமான இது. என்னுடைய 10 வயசுல இருந்து நான் பல பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவங்க சொந்த பந்தம், இவங்க பேரன் பேத்தி முப்பாட்டை முப்பாட்டை அவங்களுக்கு தேவையான மட்டும் தான் சேர்த்து வச்சிருக்கேன். எனக்கு வந்து ஒன்றும் கிடையாது. நான் பாட்டு உங்க வீட்டுக்கு வந்தா நான் ஒரு டம்ளர்ல கஞ்சி வாங்கி குடிச்சிட்டு டக்குன்னு போய்கிட்டே இருப்பேன். நான் என்னை திட்டுறியா திட்டிக்க போயா, எனக்கு ஒரு நிமிஷம் கோவம் இருக்கு, அதுக்கு மேல வேண்டாம் போட்டும். நிச்சயமா லஞ்ச லாவண்யத்தை ஒழிக்க முடியும். விஜயகாந்த் மன்றத்தை சேர்ந்தவங்க என்றைக்குமே அடாவடித்தனத்துக்கு போகக்கூடாது, வன்முறைக்கு போகக்கூடாது. தலைவர்களுக்காக நீங்க நாமும் அடிச்சுக்கிற வேண்டாம், அது தேவையில்லாத ஒரு விஷயம். அதாவது நம்ம என்ன ஜாதின்னு மாறுதட்டி சொல்லிக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனா அந்த ஜாதியை வச்சு அரசியல் பண்ணி நம்மளை நாமளே சண்டை போட வைக்கிறாங்களே, அது தவறு. இவ்வளவு வருஷம் ஆண்டுகிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாம் கேட்க வேண்டியதானே ஜாதி வேணான்னு. ஆனா அவங்களுக்கு எலெக்ஷன்ல அன்னைக்கு ஹிந்தி திணிக்கப்பட்டது, இன்னும் அன்னைக்கு ஹிந்தி வேணான்னா தமிழ் உணர்வு இருந்தது. அந்த 35 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் தொகையும் கம்மி. அப்படி விஞ்ஞான உலகங்கள் வளர்ந்துகிட்டு இருக்க இந்த நேரத்துல இப்ப அந்த மொழி வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்பொழுது தாய்மொழி, அதுல மாற்று கருத்து இல்லை. வியாபாரமா இருந்தா நீ எந்த மொழியை வேணுமாலும் கத்துக்க. இது நான் சொல்ற தமிழ் அறிஞர் நீங்க எல்லாரும் பேசுறீங்களே, கியாபே விஸ்வநாதன் அவர்களே சொல்லியிருக்காங்கிறத நான் சொல்றேன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த 148 திரைப்படத்துல வேற எந்த மொழியிலையாவது போய் நடிச்சனா? நடிக்கல. மொழி தாய்மொழி தமிழ், அதை மாத்தவே முடியாது. அதற்கு நானும் விடமாட்டேன். தமிழ் மொழி காப்பதில் நான் உறுதியா இருப்பேன். எந்த மொழியும் படிங்க, உங்களுக்கு நீங்க படிப்பு, இன்னைக்கு படிப்பு தான் முக்கியம். அந்த படிப்பு முக்கியமா இருக்கும் பொழுது நீங்க எந்த மொழிக்கும் போகணுங்கிறது தான் என்னுடைய வாதம். அதனால நான் இருந்தால், நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி எந்த மொழி கத்துக்கினாலும் கத்துக்கன்னு தான் நான் சொல்ல வந்தவரை தடுக்க மாட்டேங்கிறது என்னுடைய வாதம். ஓடலங்கும் போது இவன் ராசி இல்லாத கதாநாயகன் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. 18 படம் நடிச்சேன்.
அந்த 18 படத்துக்கு அப்புறம் எனக்கு மார்க்கெட்டே இல்லை. 1.5 வருஷம் சும்மா தான் இருந்தேன். அந்த ரோகிணி லாட்ஜில் நான் இருக்கும் பொழுது இப்படி வருவவங்க வரவங்க கூட என் ரூமை பார்த்தா திரும்பிக்கிறவங்க, எங்க இவன் சான்ஸ் கட்டுவானு. நான் யாருக்கிட்டையும் சான்ஸ் கேட்டு வரல. என்னுடைய சொந்த முயற்சி, என்னுடைய சொந்த உழைப்புல நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு நடிகனாக வர வேண்டும். அப்பயே நான் ஒரு சபதம் எடுத்தேன். அந்த நேரத்தில் பல நிறுவனங்கள் என்னை வந்து வில்லனா நடிக்கணும்னு கேட்கும் பொழுது, இல்ல சார், நான் வில்லனா நடிக்கணும்னு விரும்பல. ஒருவேளை நான் கதாநாயகனாக நடிக்க முடியல அப்படின்னா எல்லாரும் எல்லா கட்சியிலும் கொள்கையை பத்தி பேசும் பொழுது வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களை காப்பாற்றுவேன் தான் சொல்றாங்க. நான் இப்பயும் அடிச்சு சொல்றேன், நம்ம ஆட்சிக்கு வந்தா நிச்சயமாக வறுமை கோட்டு கீழே உள்ள மக்களை நம்மளால் காப்பாற்ற முடியும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இவங்க எல்லாம் ஏமாத்துறாங்க. இதோ இத்தனை லட்சம் பேர் இங்க இருக்கீங்க, வெளியே இத்தனை லட்சம் பேர்.
செய்திகளை பார்க்க வேண்டுமா?
உண்மையை உரக்கச் சொல்வோம் உலகத்துக்கு TN Voice View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.